டப்பா அருண் பார்த்தீங்கன்னா திருந்தவே மாட்டான் போல இருக்கு. முத்து வந்து கூத்தாடி அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. அவர் கூத்தாடி அப்படின்னா நீ என்ன நீ என்ன பண்ற? நம்ம தளபதி அவர்கள் ஒரு டெஃபினிஷனே கொடுத்துருப்பாரு. ஏய் கூத்து என்ன, எதை பேசுவோம் அதை பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூத்து ஒரு டிஃப்ரெண்டே கொடுத்துருப்பாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டப்பா அருணுக்கு வந்து வார்னிங் எல்லாம் கொடுக்கக்கூடாது, ரெட் கார்டு தான் கொடுக்கணும். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, விஜய் சேதுபதியை பேசியிருக்காப்புல, யாருக்கும் பயம் இல்லை, அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் விட்டுருக்காப்புல. போன சீசன்ல வந்து நார்மலா ஏதோ ஒன்று பண்ணதுக்கே பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுத்தாங்க. எதுவுமே பண்ணாத வந்து நம்ம பிரதீப்க்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க. இந்த டப்பா அருணுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் சௌந்தர்யா அன்னைக்கு அழுது ஒரு பெரிய விஷயங்கள் கிரியேட் பண்ணாங்க. வீட்டுக்குள்ள வந்து நிறைய சலசலப்பெல்லாம் நடந்துச்சு. இந்த வாரத்தோட பெஸ்ட் பிளேயர் யார் அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. நாமினேஷன் ஃப்ரீ கிடைச்சவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஒஸ்ட் பிளேயர் இவரா அப்படின்றது எனக்கே பார்க்கறது ஆச்சரியமா இருந்துச்சு. எல்லாத்தையுமே ஷோவில் பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க Shyam. Bigg Boss season eight இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சௌந்தர்யா தேவையில்லாம ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே அன்ஷிதா வந்து தே அவங்க பாட்டுக்கு மழையில் நனைஞ்சிட்டு இருக்காங்க, எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. இவங்க கிட்ட ஒர்க்கராக இருக்கனால தான் நீங்கள் நாளை இது பண்ணக்கூடாது, ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்க, உள்ளே போங்க, நீங்கள் உங்கள் இதில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க போய் கொடையை பிடுங்கி அதை Raanav கத்தி ஒரு பிரச்சனையாச்சு. ஆனால் Raanav முத நாளே சத்யாட்ட சொல்லிட்டான், சௌந்தர்யா ஏதாச்சும் உம்பளுப்போம், ஒரு ப்ராங்க் மாதிரி ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக பண்ணானா சாட்டர்டே தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு பிரச்சனைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. பிரச்சனையை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது முத்து சரி பேசுறாரு, அன்வான்டா பேசுறாரு, அப்படி பேசாதீங்கன்னு சொல்லலாம். அதாவது ஊடு ரெண்டு பத்தா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஒரு வார்த்தையை விடுறாரு. மஞ்சரிட்ட வந்து தனியாக வந்து இவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது முத்து, நான் இவனை தான் அடிச்சிருவேன் போல இருக்கு, எவ்வளவுதான் நான் பொறுக்கிறது, ஒரு அளவு தான், ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், ஒருத்தனை போட்டு எவ்வளவுதான் அவன் அடிப்பான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவன் ரொம்ப எல்லை மீறி போறான் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. டப்பா பொறுத்தளவு ப்ரோக்குன்னா அவங்கள வந்து மவுத் பீஸ் மவுத் பீஸ், நீ வாய்க்கு மட்டும் தான் லாயக்கு, இவன் எதுக்குமே லாயக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. சார் கூத்தாடி இல்லாமல் சார் என்ன பண்ணிட்டு இருக்காரு, வெளியில வேற எதுவும் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதிக்கு இந்த வாரம் வந்து எல்லாருமே பயங்கரமா எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த கூத்தாடி மேட்டரை வச்சு பெருசாக கேட்கணும், நீங்கள் என்ன சார் அப்படின்னு கேட்குற விஷயங்களா இருக்கட்டும், இவன் பண்ண விஷயம் எல்லாத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டாக கொண்டு போகணும். சப்போஸ் அவர் தவறிட்டாரு அப்படின்னா விஜய் சேதுபதி யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து போன சீசன் வந்து மா மாயா அண்டு பூர்ணிமாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கமல் அவர்களுக்கு என்ன நிலைமை நடந்துச்சு நமக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் கருத்தில் கொண்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சோசியல் மீடியா ஃபுல்லாக ஒரு டீம் வச்சு அவர் பார்க்காத ஒரு நியூஸ்மே நம்மளுக்கு வந்திருக்கு. அப்புறம் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அதை பிரச்சனை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அழுது Raanav சொல்லவும் அவங்களுக்கு தோணிருச்சு, ஐயையோ ஏற்கனவே போட்டு நம்மளை அடி அடி அடிச்சு செய் செய்ன்னு செஞ்சாங்க, நம்ம வந்து இந்த வாரம் சிக்கணும், ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது, அதனால் நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து முடிவு பண்ணி அழுக ஆரம்பிச்சு ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ நம்ம ஒரு முதலாளியாக இருக்காங்க, ஒரு தொழிலாளி இருக்காங்க, ஒரு மேனேஜர்ஸ் ஒர்க்கர்ஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்ம கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்து நம்ம சாப்பிடுவோமா? சத்தியமாக கிடையாது. ஒரு ஒரு பேசிக் சென்ஸு பேசிக் அறிவு கூட சௌந்தர்யாக்கு இல்லை அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. அப்புறமேட்டு இந்த வாரம் டாஸ்க் வந்து இன்னையோட முடிஞ்சிருச்சு. மற்றபடி இன்னைக்கு டா இன்னைக்கு கண்டென்ட்டுன்னு பார்த்தோம்னா தர்சிகா விஜய் விஷால் சண்டை போட்டால் அதெல்லாம் கண்டென்ட்டான்னு கேட்டால் கிடையாது. இந்த வாரம் வெளியில் அவங்க போகிறது தான் மிகப்பெரிய கண்டென்ட் அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. கண்டென்ட்டாக பார்க்கும்போது அங்கங்கே சின்ன சின்னதாக ஒன்று இருக்குது. இவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறாங்க, மஞ்சரி வந்து நான் வந்து பாஸாக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னார். அதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு உடன்பாடு இல்லை. ஒரு ட்ராமா மாதிரி தான் இன்றைக்கி போச்சு. இன்னைக்கு டாஸ்க் வந்து என்னையோட முடிஞ்சிருச்சு. இந்த வாரத்தோட பெஸ்ட்டு யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேரை தேர்ந்தெடுத்துக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அன்ஷிதா, ரயான் அண்ட் Raanav இவங்க மூணு பேர்த்தையும் தேர்ந்தெடுக்காங்களாம். இவங்க வந்து அடுத்த வாரம் தலைவர் போட்டிக்கு வந்து கண்டிப்பாக போராடுவாங்க. ஃபிசிக்கல் டா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரயான் எதுவும் அடித்து தூக்கிறதுக்கு, ரயான் அண்ட் Raanav ரெண்டு பேருமே அடித்து தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நம்ம அன்ஷிதாவும் லேஸ் பட்ட ஆள் கிடையாது. அவங்களுமே பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ஸ்போர்ட்டிவாக விளையாடுவாங்க. ஒரு டாஸ்க்குன்னு வந்தால் இந்த இதில் இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் மேனேஜர்ஸுக்கு போகல, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் சைக்கிள் ஓட்டி வேறு லெவலில் பண்ணாங்க. அதனால் வந்து அவங்களுமே வந்து தலைவர் டாஸ்கில் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு ஜெஃப்ரிக்கு ஏன் கொடுத்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னுமே டவுட்டாக இருக்குது. ஜெஃப்ரி இந்த வாரம் என்னடா பண்ணா? எனக்கு இந்த வாரம்லாம் சத்யாவாக இருக்கட்டும், ஜெஃப்ரியாக இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், இவங்க நிறைய பேர் எனக்கு ஒஸ்ட்டுன்னு தோணுது. இவங்களை போய் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீயை வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிகிட்ட கொடுத்துருக்கானுங்க. எதுக்காக கொடுத்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் அருண் முதற்கொண்டு இந்த வாரம் ஒஸ்ட்டு தான். கேமே ஸ்பாயில் பண்ணி கெடுத்தான். கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணி இவன்ட்ட முத்துக்குமரன் அவர்கள்ட்ட சண்டையை போட்டு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணால் அதனால் ஒஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுது. அப்புறமேட்டு இந்த வாரத்தோட ஒஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. டேய் என்னடா சொல்கிறீங்க? இந்த வாரத்தோட கேப்டனே என்னைய பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அவர் தான் போயிட்டு மேனேஜர்ஸாக இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அவர் தான் முன் வந்து பேசுகிறாரு. தொழிலாளர்களாக இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி ஒரு இது பண்ணி சண்டை போகாமல் சூப்பராக பண்ணாரு. இந்த வாரத்தோட கேப்டன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரஞ்சித் கிடையாது, முத்துக்குமரன் தான் இருந்து கேப்டன் மாதிரி பண்ணார். இவனுக்கு தீபக்கு கூட சொல்லியிருக்கலாம் பெஸ்ட்டு பிளேயர்னு சொல்லிட்டு, இவனுக்கு எதுக்கு போயிட்டு இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஒஸ்ட்டு என்னைய பொறுத்த வரைக்கும் சத்யா அண்டு ரஞ்சித், ஜெஃப்ரி, தர்ஷிகா, பிஜே விஷால் இவங்கெல்லாம் என்ன பண்ணானுங்க? ஒன்றுமே பண்ணல. இது சௌந்தர்யா என்ன பண்ணுச்சு இந்த வாரம்? அழுதுச்சு. மேனேஜராக இருக்க சொன்னால் கால் மேலே கால் போட்டு உட்காந்துச்சு, தெனாவட்டா அது பாட்டுக்கு இருந்துச்சு. மேனேஜர்ஸாக ஒரு ரூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு, ஒன்று பேசுச்சு, முன் வந்து பேசுன்னு ஏதாச்சும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே கிடையாது. மேனேஜர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், அவங்க கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பண்ண முடியல அப்படின்னாலுமே பண்ணானுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த டாஸ்கே வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. கஜ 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 கஜன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருந்துச்சு, தலைலாம் வலிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து இந்த டப்பா அருண் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை வந்து மார்க் பண்ணிக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல, கிண்டல் பண்ணிக்கிட்டு பின்னாடி போய் பேசுறதா இருக்கணும். ஆனால் எந்த ஒரு இடத்துலயுமே வந்து முத்துக்குமரன் வந்து பின்னாடி போய் பேசவே இல்லை. பின்னாடி பேசுறாரு, என்ன பேசுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கான், நான் அவன்கிட்ட போய் நான் சொல்லிட போறேன், இனிமேல் நான் பேசவே இல்லை உன்கிட்ட, நான் பேசலை உன்கிட்ட, நான் அமைதியாக இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வெளியில போய் கூட பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இவன் ஏன் ரொம்ப மார்க் பண்றான் அப்படின்ற மாதிரி தோனியில தான் பேசுறாரு. இதுவே வந்து டப்பா அப்பா என்ன பேசுறான்னா, அவனை காலி பண்ணியே ஆகணும், மஞ்சரியெல்லாம் விடக்கூடாது, வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கு. இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியலையா இவனோட புத்தி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை இந்த வாரம் அவனை பற்றி கேட்கணும் அப்படின்னா என்னென்ன தெரியுமா கேட்கணும்? கண்டிப்பாக வந்து இந்த கூத்தாடி விஷயமா இருக்கட்டும், இவன் மார்க் பண்ண விஷயமா இருக்கட்டும், இந்த கேமை கெடுத்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டாஸ்கே கெடுத்து விட்டான். அதாவது மேனேஜராக திரும்பி போனப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கெடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு கொலாப்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் வன்மத்தை மட்டுமே தான் கக்கிட்டு இருந்தான். அவன் நிறைய விஷயங்கள் பேசுகிற வந்து வெளியில் வரல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்மோக்கிங் ஏரியாவில் போய் பேசுகிறாங்க, அதை காட்டினா தப்பாயிருன்னு சொல்லிட்டு அது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்தளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. இருந்தாலும் இந்த வாரம் வந்து டப்பா அருண் வந்து கேட்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தர்ஷிகா அண்டு விஜய் விஷால் இவங்க போகிறதோட உங்களோட ஒப்பீனியன் என்ன? அப்புறம் பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அன்ஷிதா, ரயான், Raanav. அப்புறமேட்டு நாமினேஷன் ஃப்ரீ ஜெஃப்ரி அவர்கள் கிடச்சிருக்கு. ஒஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்கள், இப்போ முத்துன்னு சொல்கிறாங்க, உங்களோட கருத்துக்களை யார் ஒஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களோட பார்வையில் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.